Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks. ஸோ நம்ம Lucky Silks எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காருக்கும் டவுன் சென்ட்ரல் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கலெக்ஷன்ஸ்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் கேட்டிருந்த ஒரே சாரி என்ன சாரினா two ninety five saree, offer saree, branded saree இருந்தால் போடுங்க போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே இன்னைக்கு ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த வாய்ப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பார்த்தா நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்று உங்களுக்கு நோட்டீஸ் வரும். ஸோ இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியாக பார்த்தலாம். எல்லாமே பக்கா branded saree. So one day offer மட்டும்தான். நாளைக்கு வந்து நீங்கள் ஷாப்பில் வந்து கேட்டாங்க கூட இந்த சாரீஸ் அவைலபிளாக இருக்கிறது டவுட்டு தான். ஸோ இன்றைக்கே மேக்ஸிமம் எல்லாமே கிளியரன்ஸ் ஆயிரும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரியை பார்த்தலாம். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பக்கா பிராண்டட் சாரீ. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாட்டின் பார்டரோட. ஸோ கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பியூர் கார்டன் கிளாத் வருது பார்த்தீங்களா. ஸோ அந்த கிளாத்ல போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஒரு சில்வர் லைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கு கலெக்ஷன். ஸோ இது மட்டும் கிடையாது. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும் தான். இது எல்லாமே பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம சூப்பரா இருக்கும். ஸோ கிளாத் வைஸ் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். இன்னைக்கு நான் போடுற டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம சூப்பரான ஒரு பிரீமியம் கார்டன் சில்க் சாரி தான் இது எல்லாமே. ஸோ இது போக நிறைய வெரைட்டிஸுமே நான் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, அதுலயே பாருங்க டிஜிட்டல் பிரிண்ட்டுமே நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டே ஆஃபரா just two ninety five range பொறுத்துறேன். சீக்கிரமா பை பண்றாங்க, டக்கு டக்குன்னு பை பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க, செம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனே சொல்லலாம். எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் range தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலருமே ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு கலரு, நல்ல ஒரு பீச் கலருக்கு ரொம்ப அழகான ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் range வரும். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ இது எல்லாமே இப்போ வந்துருச்சு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல ஒரு நல்ல ஒரு பேட்ச் பார்டர் வந்துருச்சு. ஸோ அருமையான ஒரு விபுல் பிராண்ட்ல ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ கிரீன் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட சிம்பிள் டிசைன்ல ரிச்சா நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நிறைய பேர் கேட்டீங்க கொஞ்சம் டிசைனர் கலெக்ஷன்ஸ் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இப்போ டிசைனர் கலெக்ஷன்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ அழகா இருப்பாருங்க, நல்ல ஒரு பர்பிள் கலருக்கு. ஸோ அருமையான ஒரு டிசைனர் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரேட்டு வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். ஸோ இந்த வாய்ப்பை கண்டிப்பாக நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரு. ஸோ அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல ஸோ டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே செவன் சிக்ஸ்டி ஃபைவ் எம்ஆர்பி உள்ளது. உங்களுக்காக இப்போ செம ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணி வேண்டாம். இதுக்குமே அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ரேட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா just two ninety five range வரும். ஸோ அடுத்தது பியூர் பிராண்டட்ல. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலெக்ஷனு. ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ குவாலிட்டி வைஸ் ஆறு முப்பது மீட்டர் சும்மா கொள்ளு கொள்ளுன்னு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல் தான். ஸோ எம்ஆர்பி நான் காமிச்சார தௌசண்ட் ஒன் நைன்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ சீக்கிரம் பை பண்ணிக்கோங்க. அடுத்தது பியூர் டசர் சில்க்கு. ஸோ எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒரு சாரீனா கண்டிப்பா இந்த டசரை சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி பிடிக்கும், பிடிக்காத ஆளே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்கு. ஸோ சீக்கிரமா பை பண்றவங்க பை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கண்டிப்பா சாரி அவைலபிள் கிடைக்காது. ஸோ அடுத்த கலரு ஒரு அழகான ஒரு பர்பிள் வித் ஒரு அழகான டபுள் ஷேட்ல ஒரு ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த பேட்டர்ன் கம்பி சாரிம்பாங்களே, அந்த பேட்டர்ன்ல ஒரு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ கிளாஸான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ அடுத்தது ஜூட் சில்க்ல ஒரு டசர் டைப்ல நல்ல ஒரு அழகான ஒரு சாரி பாருங்க. நல்ல ஒரு காட்டன் சாரி, டெய்லி வேருக்கு எனக்கு ரிச்சா வேணும், நல்ல ஒரு ஜரி பார்டரோட வேணும் அப்படின்னு விரும்புறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு பர்பஸான ஒரு சாரின்னு சொல்லலாம் உங்களுக்கு. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு georgette. So thousand two ninety M R P போட்ட ஒரு pure georgette original Vipul saree நீங்க வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சாரியில நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேக்ஸிமம் இந்த சாரில கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அதுக்காக சொல்றேன். ஏன்னா இந்த மெட்டீரியல் இந்த பேட்ச் பார்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட்டு கிடைக்காது. எல்லாமே ஆறு முப்பது மீட்டர் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. பியூர் காதியில நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட், நல்ல ஒரு பெரிய ஃபிளாரல் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாம் உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா எனக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு சாரி பாருங்க. பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாரி, ஃபுல் ஹெவி ஒர்க்கோட ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனர் சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு டிசைனர் கலெக்ஷனு. ஸோ எம்ஆர்பி இதுலேயே நான் போட்டுக்கு தௌசண்ட் த்ரீ நைன்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ ஆஃபர் போகவே உங்களுக்கு தௌசண்ட் கிட்ட வரக்கூடிய ஒரு சூப்பரான branded saree just two ninety five range வரும். ஸோ அடுத்தது பகவதி சில்க் சொல்லுவாங்க. ஸோ அந்த சாஃப்ட் கிரேப் வருது பாத்தீங்களா? ஸோ அந்த பேட்டர்ன்ல உள்ளது பாருங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இப்போதான் உங்களுக்கு நான் ஓப்பனே பண்றேன். செம்ம கியூட்டான ஒரு வைபான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் சாரி. ஸோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு டிசைனர் கலெக்ஷன்லயே ஒரு சூப்பரான டஃபைட்டா காட்டன் சாரி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சும்மா அழகான ஒரு சின்ன சின்ன புட்டா போட்டு கிட்கேட் சாரின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இதுல கலர்ஸ் அவைலபிள் இல்லை, எல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ அதனால உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் பொறுத்தவரை. ஸோ ரங்கோலி சாரி. ஸோ எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி பிடிச்ச மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கிளாத்து. ஸோ லைட் வெயிட்ல ஒரு அருமையான ஒரு கிளாத்னே சொல்லலாம். ஸோ எல்லாமே மிக்சடு வெரைட்டிஸ்னால தான் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வந்திருக்கு டூ நைன்டி ஃபைவ்க்கு. ஸோ அடுத்தது பவுடர் ஃபீல்னு சொல்லுவாங்களே. ஸோ சாஃப்டா இருக்கும் பாருங்க இந்த குவாலிட்டி வைஸ். ஸோ அதனால அந்த ரேட் வந்திருக்கு உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ்க்கு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். ஸோ ஸ்டஃபே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு அழகான பிளாக் பிரியர்களுக்கு மட்டும் தான் இந்த சாரீ கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு சாரீ பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் பிளாக்ல பத்திக் பிரிண்ட். ஸோ பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். ஃபீல் பண்ணி வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதோட பிளவுஸ் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன்ல வந்திருக்கும். ஸோ மிஸ் பண்ணி வேண்டாம். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பீச் கலரு. ஸோ அதுக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு ஸ்டோன் ஒர்க்குமே ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது அமோ அன்மோல் டிசைனர் சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு பியூர் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இந்த குவாலிட்டியில நீங்க வேர் பண்ணும்போது அதோட ஃபீலே உங்களுக்கு தனியாக தெரியும். ஸோ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்குலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், ஷுவரா சொல்றேன், கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு பியூர் பிரிண்டட் சில்க்கு. ஸோ அந்த குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு குவாலிட்டி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பார்ட்டி வேர் கட்டக்கூடிய ஒரு அழகான ஒரு பாந்தினி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அழகான ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலரு. ஸோ அருமையான ஒரு த்ரெட் பார்டரோட பியூர் கிரேப் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சாரீஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பியூர் ஜார்ஜெட் வந்துருச்சு பாருங்க. ஸோ இந்த மாதிரி சாரீலாம் உங்களுக்கு டெய்லி ஒர்க்ல நீங்க ரொம்பவே ஒரு பெஸ்ட்டா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு six hundred, six fifty, seven hundred அந்த ரேஞ்ச் விற்கக்கூடியதான் இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அது ஃபுல்லா த்ரெட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. M R P thousand one fifty. So please நான் சொல்றேன், சீக்கிரமா புக் பண்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் சோல்ட் அவுட் ஆன பிறகு எப்போ திருப்பி போடுவீங்க போடுவீங்கன்னு கேட்க வேண்டாம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது பாருங்க, பியூர் கிரேப் சாரி. ஸோ அழகான ஒரு குவாலிட்டி, அருமையான ஒரு டிசைனு. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான நேவி ப்ளூ கலர் ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பியூர் காதியில கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா எல்லாத்துக்குமே பிடிக்கும். சீக்கிரமா டக்குன்னு பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு ஆரஞ்சு கலர் தான். ரொம்ப அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பார்டர் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட செம சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். ஸோ அடுத்தது இங்க பாருங்க, ஃபுல் ஹெவி ஒர்க்கோட இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, ஃபுல்லாமே டிசைனர் கலெக்ஷன் தான் இது எல்லாமே. ஸோ இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் போட்டுறேன். எல்லாமே பார்ட்டி வேர் சாரி இன்னைக்கு என்னெல்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு போட்டுட்டேன். ஸோ சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பியூர் கிரேப்பு. ஸோ இங்க பாருங்க, ஃபுல்லாமே டைமண்ட் ஒர்க்கோட. ஏன்னா டிரான்ஸ்பரண்ட் இல்லாம, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் இல்லாம கொஞ்சம் திக்கா வேணும்னு கேட்கறவங்களுக்கு இந்த சாரியை புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு பேரட் கிரீன்ல ஒரு அழகான சில்வர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே இன்னைக்கு நம்ம போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, இதுவுமே ரொம்பவே க்யூட்டா இருக்கும். ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு மால்குடி டைப்பு. ஸோ பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு collection. Rate wise just two ninety five தான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்தது பியூர் காட்டன் சாரி. ஸோ இதுல ஒரு அஞ்சாறு கலர் கலர்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ நான் காமிக்க போறது. ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் காம்பினேஷன்ல பாருங்க, செம்ம ஹைஃபையா இருக்கும். இந்த ரேட்டுக்குலாம் சான்ஸே இல்லை. எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் போட்டிருக்கும். ஸோ பிராண்டட்னால கொஞ்சம் ரேட் ஹெவி ரேட்டு வரதா செய்யும். ஆனால் நம்ம Lucky Silks பொறுத்தவரை ரேட்டு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ எல்லாமே உங்களுக்கு ஆஃபர்ல தான் போட்டுட்டு இருப்போம். அதே மாதிரி ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. லைட் ப்ளூ கலருக்கு ஆனால் ஒரு அழகான ஒரு ஆஷ் கலரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, செம்ம அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலருக்கு. ஸோ ஃபுல் சாட்டின் பேட்டர்னோட செம்ம சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட வந்துருச்சு பாருங்க. எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஹெவி ஸ்டோன் ஒர்க்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர்ல நல்ல ஒரு ஜரி பார்டரோட ஃபுல்லாமே செக்குடு பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. பியூர் டோலா சில்க்கு. ஸோ இதோட ரேட் கேட்டால் ஆச்சரியமா இருக்கும். தௌசண்ட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ ஆனால் நம்ம லக்கி சில்க்ஸ்ல வெறும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது பியூர் லினன்ல செம்ம சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். பியூர் லினன்ல டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு ஆர்னி சில்க் சாரியில கிரீன் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலருமே சூப்பரா இருக்கும். ஸோ அழகான ஒரு கோல்டன் கலரு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பார்டரே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு அருமையான கலெக்ஷன்ஸ். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே நான் கொடுக்குற கலெக்ஷன்ஸ் டூ நைன்டி ஃபைவ்ல சான்ஸே இல்லை. ஸோ அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இது காட்டன் சாரி. எல்லாமே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம போட்டு இருக்கிறது எல்லாமே. ஸோ அடுத்தது ஒரு அழகான சில்க் சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ எந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே சில்க் சாரிமா. ஸோ நார்மல் சாரி கிடையாது. ஸோ முந்தானி பல்லு எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் ரேஞ்சாக வரும். ஸோ அடுத்தது சிங்கிள் பீஸ்ல ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நம்ம ஒரு டூ நைன்டி ஃபைவ் சாரி கொடுத்தாலும் அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இருக்கிற மாதிரி தான் ஒரு சாரீஸை நம்ம எப்பவுமே பார்த்து கொடுப்போம். அது மேக்ஸிமம் சிங்கிள் பீஸ் கொடுக்குற காரணமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ரேஞ்சில் உள்ள சாரி உங்களுக்கு ஆஃபர்ல கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் சிங்கிள் பீஸா நான் உங்களுக்கு நான் தேடி பார்த்து எடுத்து கொடுப்பேன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டான ஒரு சாரி. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரி பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. Pure soft silk green with ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹை கிளாஸான ஒரு டிசைனு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. Green colour soft silk saree பார்டர்லெஸ்ல. So இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து நினைச்சே பார்க்காதீங்க. டூ நைன்டி ஃபைவ்க்குலாம் வந்து வாய்ப்பே இல்லை. ரொம்ப அழகா இருக்கும். அந்த குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த சாஃப்ட்னஸ். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க வீட்டுக்கு கட்ட ஒரு சாதாரண சிந்தட்டிக் சாரி தான் இந்த ரேட்டுக்கு நீங்க வாங்க முடியும். ஆனா நான் சில்க் சாரி அந்த ரேட்டு கொடுக்குறேன். அதுவும் இந்த அளவுக்கு சாஃப்ட் சில்க் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா எங்கேயுமே கிடைக்காது. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான கிரீன் கலர்ல பிளவுஸ் இருக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான். ஸோ குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சாரீஸ் வேணாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு crepe saree. So single piece உள்ள கிரேப் சாரி உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சில்க் சாரியில நல்ல ஒரு கிராண்டான ஒரு ரிச்சான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயலட் கலரு, சாரி ஃபுல்லாமே இந்த கிரீன் கலர் வரும். இதுவுமே உங்களுக்கு டூ நைன்டி ஃபைவ் தான் வரும். ஸோ ஃபைனல் கலரு இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு டிஷ்யூ பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு சாரி பாக்கிறதுக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ எல்லாமே ஹெவி டிசைன் எல்லாமே டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். சீக்கிரமா புக் பண்றதுக்கு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.